ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஏப்ரல் 27க்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம ரியா பார்த்தீங்கன்னா ஆனந்துக்காக ரொம்பவே ரோட்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா வரவே மாட்டாங்க. அந்த கடுப்பில் பார்த்தீங்கன்னா ரியா வந்து நேராக கார்த்தி வீட்டுக்கு போயிட்டுருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலியும் மீனாட்சியும் ரியா வரதை பார்த்துட்டு ரொம்பவே சிரித்து ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வரதை வந்து மைதிலி பார்த்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட போகலாமா, ஐஸ்கிரீம் வந்து வெயிலில் வந்து அப்படியே ஒழுகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்பவுமே ரெண்டு பேரும் சிரித்து ரியா வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஐஸ்வர்யாவுமே ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரியா பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பாயிருவாங்க. உடனே ரியா சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ணுனது நீங்கள் ரெண்டு பேரும் தானடி, இருடி உங்களுக்கு வைக்கிறேன்டி ஆப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துலேருந்து போவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியும் ஆனந்தையும் காப்பாங்க. ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து தொழிலாளியை காப்பாற்றினதுக்காக ஆனந்த் வந்து கார்த்தியை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. நீ இந்த கம்பெனிலே இருக்கக்கூடாது, நீ முதல் இந்த கம்பெனியை விட்டு வெளியில் போ அப்படின்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி இந்த கம்பெனியை விட்டு வெளியில் போகிறது அங்கே இருக்க தொழிலாளிகளுக்கு யாருக்குமே பிடிக்காது. அவங்கெல்லாம் சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, கார்த்தியை நாங்கள் போக விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி. அதை கேட்டுட்டு வந்து ஆனந்த் வந்து ரொம்பவே கடுப்பாயிருவாங்க. இந்த கம்பெனிக்கு நான் முதலாளியா இல்லை கார்த்தி முதலாளியா அப்படின்னு கேட்பாங்க ஒர்க்கரை பார்த்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமியும் தீபாவையும் காமிப்பாங்க. கார்த்தி வேலையை விட்டு தூக்கணும் தெரிஞ்ச தீபாவும் அபிராமியும் ரொம்பவே அழுதுகிட்டு இருப்பாங்க. உடனே கார்த்தி வந்து தீபாவுக்கு கால் பண்ணி, தீபா நீ ஒன்றும் எதுக்கும் கவலைப்படாத, ஆனந்த் நினைக்கிற மாதிரி என்னை அவ்வளோ சீக்கிரம்லாம் அந்த வேலையை விட்டு அனுப்ப முடியாது அப்படின்னு கார்த்தி வந்து தீபா கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஐஸ்வர்யாவும் ரியாவும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. எப்படியோ ஒரு வழியாக ஆனந்த் வந்து கார்த்தி வந்து வேலையை விட்டு அனுப்பிட்டான், இனிமேல் நமக்கு சந்தோஷம்தான், எப்படியோ கார்த்தி வந்து அந்த சவாலில் தோத்துட்டான். அது மாதிரி ரியா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ஒன்று சொல்லுவாங்க ரியா கிட்ட, ரியா இந்த சந்தோஷம் மட்டும் உனக்கு பத்தாது, அந்த மைதிலியும் அந்த மீனாட்சியும் சேர்ந்து உன்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க, கண்டிப்பாக நீ வந்து அவங்க ரெண்டு பேரையும் பழி வாங்கணும், உன்னை எவ்வளோ நேரம் வெயிலில் கால் கடுக்க நிற்க வச்சாங்க, நீ உனக்கு அவங்களுக்கு பழி வாங்கணும்னு உனக்கு தோணலையா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாக்கா, அந்த மீனாட்சியும் மைதிலியும் சேர்ந்து சதி பண்ணி என்னை ஆனந்த் வாய்ஸில் பேசி என்னை ரொம்ப நேரம் அந்த வெயிலில் வந்து நிற்க வச்சுட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எப்படியாச்சும் அவ்வளோ ரெண்டு பேரையும் நான் பழி வாங்கணும்க்கா அப்படின்னு ஐஸ்வர்யா கிட்ட ரியா வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ஃபேக்ட்ரியிலேருந்து ரொம்பவே அசிங்கப்பட்டு வீட்டுக்குன்னு வந்து அப்படியே வருவார். அதை பார்த்துட்டு அபிராமியும் தீபாவும் அப்படியே கண் கலங்கி போய் நிற்பாங்க. கார்த்திக் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியலை. அவள் கார்த்தி வந்து தீபா கிட்ட சொல்லுவார், தீபா நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பாக இந்த நான் சவாலில் எப்படியாவது ஜெயிச்சு காட்டுவேன், அப்போ தான் அம்மாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அப்போ தான் அம்மா நினச்சது வந்து நடக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாத தீபா, அது மாதிரி தீபாவுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆனந்த் அருணுமே ஃபேக்ட்ரியிலேருந்து கார் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்போ ஆனந்த் வந்து அபிராமி கிட்ட சொல்லுவாங்க, எப்படியா இருந்தாலும் உன் மகன் வந்து சவாலில் தோக்க தான் போகிறான், அவன் எப்படி இந்த கம்பெனி ரூல்ஸை மீறினா அது கண்டிப்பாக தப்பு, முதலாளி நான் இருக்கும்போது என்ன கேட்காம அந்த லேபர் எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனான் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு கார்த்தி சொல்லுவாங்க, அவனுக்கு கை போயிருந்தால் அவனோட குடும்பமே போயிருக்கும், அவனோட குடும்பத்தோட வாழ்க்கையே போயிருக்கும், அதை அவனால் திருப்பி கொடுக்க முடியுமா அப்படின்னு வந்து கார்த்தி வந்து ஆனந்தை பார்த்து கேட்பாங்க. ஆனந்த் சொல்லுவாங்க, அதுக்கு வந்து இது வந்து கம்பெனி, இது வந்து ஒர்க், நான் ஒன்றும் சர்வீஸ் பண்ணலை, ஓகேவா, நான் சொல்கிறத தான் நீங்கள் எல்லோரும் பண்ணணும், அதுதான் தொழிலாளி அப்படின்னு ஆனந்த் வந்து கார்த்திக்கிட்ட சண்டை போடுவாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அபிராமி வந்து ரொம்பவே சோகமாக உட்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆனந்த் நேராக ரியா ரூமுக்கு போவாங்க. ரியா பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்பவே டென்ஷனோட இருப்பாங்க. ரியாவை பார்த்த உடனே ஆனந்த் கேட்பாங்க, என்ன ரியா என் மேலே எதுவும் கோவமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ரியா சொல்லுவாங்க, இல்லைங்க உங்கள் மேலேலாம் கோவம் இல்லை, சாரி ரியா, நான் வந்து அந்த கார்த்தி மேலே உள்ள கோவத்தை வந்து உன் மேலே காட்டிட்டேன் ரியா, என்னை மன்னிச்சிடு ரியா அப்படின்னு கேட்பாங்க ரியா கிட்ட. அதுக்கு ரியா சொல்லுவாங்க, இல்லைங்க உங்கள் மேலேலாம் கோவம் இல்லை, ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஆனந்தை பார்த்து கேட்பாங்க. என்ன விஷயம் ரியா அப்படின்னு ஆனந்த் கேட்பாங்க. நீங்கள் வந்து ஃபேக்ட்ரியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த மைதிலியும் மீனாட்சியும் சேர்ந்து உங்கள் வாய்ஸில் கால் பண்ணி என்னை வந்து இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வர சொன்னாங்க. அங்கே நான் போனேன், பார்த்தா அங்கே மொட்டை வெயிலில் என்னை நிற்க வச்சுட்டாங்க. உங்கள் வாய்ஸ்லேயே பேசி அது நீங்கள் தானே நான் நம்பிட்டேன் அப்படின்னு சொன்னதோட ஆனந்த் வந்து இதை கேட்டுட்டு ரொம்பவே கடுப்பாயிடுவார். என்ன ரியா இப்படி சொல்கிற, அந்த மைதிலி மீனாட்சி உன்னை எப்படியா செஞ்சாங்க, நீ அவ்வளோ சும்மாவா விட்ட அப்படின்னு கேட்பாங்க. உடனே அப்படி சொல்லிவிட்டு ஆனந்த் வந்து, உனக்கு தான் என்னோட நம்பர் தெரியும்ல, நீ இவ்வளோ முட்டாளாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல ரியா, நீ இந்த காலத்துலேயும் இவ்வளோ முட்டாளாக இருக்கியே அப்படின்னு ரியா வந்து ரொம்பவே திட்டுவாங்க. உன்னை நல்லா வச்சு அந்த மீனாட்சி மைதிலியும் சேர்ந்து நல்லா கேம் விளாண்டுருக்காங்க, நீ இவ்வளோ ஃபுல்லாக இருப்பேன்னு நான் எதிர்கூட பார்க்கல ரியா, ஏன் ரியா இப்படி இருக்க அப்படின்னு ஆனந்த் வந்து ரியா ரொம்பவே திட்டுவாங்க. சரி ரியா, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாதான் நான் வந்துட்டால, நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், நீ அந்த மைதிலியும் மீனாட்சியும் எப்படி பழி வாங்குறதுன்னு மட்டும் நீ பாரு அப்படின்னு ஆனந்த் வந்து சொல்லுவாங்க. கவலைப்படாத ரியா, அந்த கார்த்தியை வந்து ஒரு வழியாக நான் ஃபேக்ட்ரியை விட்டு நான் அனுப்பிட்டேன், வேலையை விட்டேன், இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படின்னு ரியாவை பார்த்து கேட்பாங்க. ரியா வந்து அதை கேட்டதோட ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் மைதிலியும் காமிப்பாங்க. மீனாட்சி பார்த்தீங்கன்னா ரியாவோட முன்னாள் ஹஸ்பண்டுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. என்ன சார் பண்ணுறீங்க, நீங்கள் 2 டேஸில் எங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொன்னீங்களே, ஏன் இன்னும் வரல அப்படின்னு ரியாவோட முன்னாள் ஹஸ்பண்டுக்கிட்ட மீனாட்சி வந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. உடனே ரியாவோட ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, நீங்கள் மேடம் நீங்கள் கவலைப்படாதீங்க மேடம், இன்றைக்கி வந்து நான் கார்த்திக் சார் முன்னாடியும் அபிராமி மேடம் முன்னாடியும் நான் நடந்த விஷயத்தை எல்லா உண்மையுமே நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக அந்த ரியா முஞ்சில் இன்றைக்கி நான் கரியை பூசிடுறேன் மேடம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மீனாட்சியும் சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, அவன் எப்படியும் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி நேராக எங்கள் வீட்டுக்கு தானே வரணும், அவனை வர வழியிலேயே எப்படியாவது நான் வந்து அவனை மேலே அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடியாட்களை செட் பண்ணி வச்சிருப்பாங்க ரியா வந்து அவங்கள ஹஸ்பண்டை வந்து கொல்றதுக்காக. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவோட ஹஸ்பண்ட் ஃபோட்டோ வந்து அந்த ரவுடிங்க கையில் இருக்கும் மொபைலில், அதை வச்சு அந்த ரியா சொல்லுவாங்க, நீங்கள் அவன் பைக்கில் தான் வருவான், அவன் கதையை எப்படியாவது அந்த ரோட்லேயே வச்சு முடிச்சிருங்க, அப்போ தான் இந்த வீட்டுக்கு வரமாட்டான், அவன் மட்டும் எப்படியாவது தப்பிச்சு இந்த வீட்டுக்கு வந்துட்டான்னா என்னோடய லைஃபே போயிடும், நீங்கள் வர வழியிலே அவன் கதையை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க ரவுடிங்கள்ட்ட. ரவுடிங்களும் சரியா மேடம், நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் தடையமே இல்லாமல் முடிச்சிடறோம் மேடம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் மட்டும் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பேசுகிற அமௌண்ட்டை நான் அதை விட எக்ஸ்ட்ராவே நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி, மைதிலி, தீபா 3 பேருமே காமிப்பாங்க. அப்போ மீனாட்சி வந்து தீபா கிட்ட சொல்லுவாங்க, தீபா இன்றைக்கி தான் அந்த ரியாவோட ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு வரேன்னு சொன்னான் அப்படின்னு சொன்னதோட தீபா வந்து அதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. என்னக்கா சொல்கிறீங்க, உண்மையாகவே ரியா ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு வராங்களா? ஆமாம் தீபா, அந்த ரியாவோட ஹஸ்பண்ட் மட்டும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா கார்த்திக் சாரை வந்து ஆனந்தனால வேலையை விட்டும் தூக்க முடியாது, இந்த ரியாவை வந்து நம்ம வீட்டை விட்டு ஈஸியாக அனுப்பிடலாம் தீபா அப்படின்னு சொன்னதோட தீபாவும் மைதிலியும் அதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போ தீபா சொல்லுவாங்க மீனாட்சி கிட்ட, அக்கா இன்னும் கார்த்தி, ஆனந்த், அருண் யாருமே இன்னும் ஃபேக்ட்ரிக்கு போகலக்கா, அவங்க எல்லாருமே இன்னும் போகலக்கா, வீட்டில் தான் இருக்காங்க, இப்போ தான் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க, அவங்க வரத்துக்குள்ளேயும் வந்துட்டா எப்படியாவது அந்த உண்மையை வந்து நிரூபிச்சிடலாம் அப்படின்னு மீனாட்சி கிட்ட சொல்லுவாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதியா, நான் வந்து ரியாவோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி கேட்டேன், அவர் கிளம்பிட்டாராம், வந்துக்கிட்டு தான் இருக்கிறாராம், எப்படியும் அவர் இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் வீட்டுக்கு வந்துடுவார், அதனால் நம்ம எல்லோரும் இருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரியா ஹஸ்பண்டு வீட்டுக்கு வருவாங்கன்ட்டு மைதிலி, மீனாட்சி, தீபா எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரியா ஹஸ்பண்டுக்காக.
ரியா ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா டைம் ஆச்சு, எல்லாரும் அவங்க வேலைக்கு கிளம்பிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டயத்தில் அந்த ரவுடிங்க வந்து ஃபோட்டோ எடுத்து பார்த்துட்டு அந்த போகிறது தானே ரியாவோட ஹஸ்பண்ட், அவனை விடாதீங்க, அவனை எப்படியாவது கொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்லேயே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராங்க. ரியாவோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்க கண்ணிலையெல்லாம் மண்ணை தூவிட்டு ஒரு வழியாக எப்படியாவது அபிராமி வீட்டுக்கு வந்துடுறாங்க பைக்கில். அப்போ பார்த்தீங்கன்னா ரியாவோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு குழந்தைய அழைச்சிக்கிட்டு வராங்க. அதை பார்த்துட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே ஷாக்காயிடுறாங்க. யார் இது அப்படின்னு அபிராமி வந்து கேட்குறாங்க. மீனாட்சி வந்து ரியாவோட ஹஸ்பண்ட் வந்ததை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதை பார்த்துட்டு ரியா வந்து செமையாக ஷாக்காகி நிற்கிறாங்க. இவன் எப்படி உயிரோடு வந்தான், நம்ம தான் அந்த அடியாட்களுக்கு செட் பண்ணி ஆள் அனுப்பினோமே, இவன் எப்படி உயிரோடு வந்தான் அந்த பிச்சு அப்படின்னு ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரியா வந்து குடுகுடுன்னு ஓடி போய் மாடிக்கு போய் யாருக்கும் தெரியாமல் அந்த ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. டே என்னடா ஆச்சு, உங்ககிட்ட ஒரு காரியம் கொடுத்தா அதை நீங்கள் ஒழுங்காக பண்ண மாட்டீங்களா அப்படின்னு அந்த ரவுடிங்களை வந்து கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. அந்த ரவுடிங்களும் சாரி மேடம், நாங்கள் எவ்வளோ தான் ட்ரை பண்ணோம், எப்படி இருந்தாலும் அவனை கொல்ல முடியலை, அவன் எப்படியோ எங்கள் கண்ணுல எல்லாம் மண்ணை தூவிட்டு அவன் எப்படியோ தப்பிச்சிட்டான் மேடம், இப்போ அவன் எங்கே மேடம் இருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரியா வந்து உங்ககிட்ட ஒரு வேலை கொடுத்தா அதை உருப்படியாக நீங்கள் பண்ணுறீங்களா, அவன் இப்போ என் வீட்டுக்கு வந்துட்டான்டா, இப்போ என்னால் என்ன பண்ணுறேனே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து ரியா கடுப்பில் வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் அது யார் அது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க ராஜேஸ்வரி கிட்ட, அதாம்மா ரியாவோட முன்னாள் புருஷன் அப்படின்னு சொன்னதோட ராஜேஸ்வரி வந்து அதை கேட்டுட்டு செமையாக ஷாக்காயிடுறாங்க. இவன் எப்படி இங்கே வந்தான், எதுக்காக வந்தான் அப்படின்னு கேட்குறாங்க. அதாம்மா எனக்கும் தெரியல, இருமா எதாக இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் அவங்க என்ன தான் சொல்கிறாங்கன்னு அதை எதிர்பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரியாவோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, நான் உண்மையெல்லாம் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துட்டு இப்போ எல்லோரும் இதை கேட்குறீங்களா அப்படின்னு எல்லோரும் முன்னாடியும் கேட்குறாங்க. இது யாரோட குழந்தை தெரியுமா, இதுதான் ரியாவோட குழந்தை அப்படின்னு சொன்னதோட ரியா, அபிராமி அங்கே இருக்கவங்க எல்லாருமே ஷாக்காயிடுறாங்க. அப்போ மீனாட்சி கேட்குறாங்க, அந்த குழந்தைய தான் நீங்கள் அபாசன் பண்ணி கலைச்சிட்டேன்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரியாவோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, அந்த குழந்தைய கலைச்சதெல்லாம் உண்மைதான், இது ரியாவுக்கே தெரியாமல் நான் அவளை கட்டாயப்படுத்தி எனக்காக பிறந்த குழந்தை, ரியா வந்து அந்த குழந்தைய எப்படியும் கொன்னுடுவான்னு தெரிஞ்சு இதை வந்து நான் யாருக்கும் தெரியாமல் இவ்வளோ நாளாக நான் மறைச்சி வச்சுருந்தேன். ரியாவும் அந்த குழந்தை இறந்துட்டதா நினச்சிக்கிட்டு இருந்தா, இப்போ அந்த குழந்தைய பார்த்துட்டு அவளுக்கு என்ன பண்ணுறே தெரியாமல் தான் உங்கள் முன்னாடி இப்படி நிற்கிறா நாடகம் ஆடிக்கிட்டு அப்படின்னு சொன்னதோட ரியா வந்து தெரு தெருன்னு முழிப்பாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். இந்த குழந்தைக்கு இப்போ 3 வயசாகுது, இது வந்து ரொம்ப நாளாகவே நான் மறைச்சி வச்சிருந்தேன் ரியாவுக்கு தெரியாமல், இது உண்மையாகவே ரியாவோட குழந்தை தான் அப்படின்னு சொன்னதோட ஆனந்த ரியாவும் அதை கேட்டுட்டு செம்மையாக ஷாக்காகி நிற்கிறாங்க. ஆனந்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. அப்போ ரியா வந்து ரொம்பவே அழுதுகிட்டே, இது சத்தியமாக என் குழந்தை இல்லைங்க, என்ன நம்புங்க அப்படின்னு ஆனந்துக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ ரியாவோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, இது உன்னோட குழந்தை இல்லைன்னு தானே சொல்கிறேன், இந்த குழந்தை மேலே வந்து நீ சத்தியம் பண்ணு, அப்போ நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரியாவும் சரிங்க நான் சத்தியம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை மேலே போய் சத்தியம் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு ஆனந்த் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் குழம்பி போய் நிற்கிறாங்க. அப்போ ரியாவோட ஹஸ்பண்ட் கேட்குறாங்க, நீ இவ்வளோ கேவலமாக இருப்பேன்னு நான் எதிர்பார்க்க கூட இல்லை, நீ குழந்தை மேலே கூட இப்படி பொய் சத்தியம் பண்ணுறீல்ல, ஆமாம் நீ குழந்தையே வேண்டான்ட்டு தூக்கி வீசிட்டு வந்தவ தானே, பொய் சத்தியம் பண்ணுறதுக்கெல்லாம் உனக்கு என்ன சொல்லி அவ கொடுக்கணும், அதெல்லாம் உனக்கு சக்கரை பொங்க மாதிரி தானே. உடனே இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ஆனந்த் வந்து நீ யார் வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்க, நீ முதல் அந்த குழந்தைய தூக்கிட்டு கிளம்பு அப்படின்னு ரியாவோட ஹஸ்பண்டை பார்த்து சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அந்த கார்த்தி வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. நீ முதல் நிறுத்து, உனக்கு உண்மை என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க ஆனந்தை பார்த்து. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இது மட்டும் ரியாவோட குழந்தையா இருந்தால் ரியா வந்து இந்த வீட்டை விட்டு போயிடணும், அப்படி ரியாவோட குழந்தை இல்லைனா அவள் அந்த வீட்டிலேயே இருக்கலாம், இந்த சவாலுக்கு ஏற்றுக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனந்தம் சரி, இது மட்டும் ரியாவோட குழந்தையா இருந்தால் நானே இந்த ரியாவை வீட்டை விட்டு துரத்திடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து இந்த குழந்தைக்கு DNA test எடுக்கலாம்.